உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
அப்போ
பாமகவினுடைய நிலைப்பாடு என்னவா சார் இருக்கு?
அன்புமணி 7+1 தந்த இடத்துல 10+1 தந்தா யோசிக்கலாம் ஐயா. 19ல உங்களோட செல்வாக்கு வளையம் தருமபுரியில் நாங்களே தெரிஞ்சு போயிடுச்சு. அரூர்லேயே வெள்ளாள கவுண்டர் எனக்கு ஓட்டு போடலை. இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டும் ரெட்டை தலைவர்கள். அவங்களுக்குள்ள பலம் வந்து தமிழக அளவில் இதுவரை நிரூபிக்கப்படலை. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரனும் இந்த கருத்தை தான் தெளிவாக சொல்றாரு. இந்த இதை வந்து பாமக ஏத்துக்கிறாங்க.
மோடியை விட எடப்பாடி முக்கியமானவர்னு பாமக நிலைப்பாடு எடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அது வந்து அவங்களுக்கு எந்த இடத்துக்குள்ள லாபமோ அந்த இடத்துக்குள்ள முடிவெடுப்பாங்க. இவர் 10+1 கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னா ராஜ்யசபா வருது, 10 சீட்டு வருது, 10.5 வன்னியருக்கு கொடுத்தவர். நம்ம நியாயத்தை பேசுறோம். வழக்கு போடுங்க, நான் வாரேன். இந்த சமூகங்களோட எண்ணிக்கையும் இவங்க எம்பிபிஎஸ் சீட்ல வந்த இடத்தையும் நான் கோர்ட்டு முன்னாடி தூக்கி போடுறேன். சி வி சண்முகம் சட்டத்துறை அமைச்சரே வழக்கு போடுங்க, ஜாதியை பற்றி Raveendran Duraisamy பேசுறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, கோர்ட்ல போய் அந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுங்க, நான் வாரேன். 26ல anbumani ramadoss சீஃப் மினிஸ்டர்னு அணியமைக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி அணியமைக்கணும்னு சொல்லும்போது முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா edappadi palanisamy கூட அவங்க போனாங்கன்னா அது அடிபடும். ஒரு சில ஊடகத்திலையும் சிலரை பர்ச்சேஸ் பண்ணி ரவீந்திரன் துரைசாமியை கண்டெயின் பண்ணலாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நாம் எக்ஸ்போஸ் பண்ணுவோம்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சில தினங்களுக்கு முன்பு பாஜக அதிமுக கூட்டணி உடைந்ததாக செய்திகள் வந்துட்டது.
அப்போ
பாமகவினுடைய நிலைப்பாடு என்னவா சார் இருக்கு?
பாமக நிலைப்பாடு வந்து 10+1ங்கிற சீட்டு வாங்கிக்கிட்டு edappadi palanisamy கூட போகலாம். ஆனால் உறுதியாக நான் சொல்கிறேன், ரெட்டை தலைமையாக இருக்கும்போது இபிஎஸ் ஓபிஎஸ் சேர்ந்து இருக்கும்போது 7+1 வாங்கினாங்க. இப்போ வந்து ஓபிஎஸ் போன பிறகு பலம் நிரூபிக்கப்படலை, அதான் பலம் நிரூபிக்கப்படலை. மக்கள் சக்தி யார் யாருக்கு எவ்வளவுங்கிறது நிரூபிக்கப்படலை. 62 எம்எல்ஏ இருக்குது, ரெட்டையில் சின்னம் இருக்குது, 90% கட்சி இருக்குது. நாங்கள் தான் அதிமுகன்னு பரப்புரை பண்ணதுக்கு நிறைய படைபல பராக்கங்கள், செய்தி தொடர்பாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், நடுநிலையாளர்கள் இப்படி வந்து ஒரு சில ஊடகத்திலையும் சிலரை பர்ச்சேஸ் பண்ணி ரவீந்திரன் துரைசாமியை கண்டெயின் பண்ணலாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நாம் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அது யார் யாருங்கிறத நம்ம அதை பண்ண தான் செய்வோம். இப்படி இதெல்லாம் வச்சுட்டு பொய்யான தகவல்களாக பரப்பிட்டு இருக்காங்க. நாம் அதில் என்ன சொல்கிறோம்னா, இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டும் ரெட்டை தலைவர்கள், அவங்களுக்குள்ள பலம் வந்து தமிழக அளவில் இதுவரை நிரூபிக்கப்படலை. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரனும் இந்த கருத்தை தான் தெளிவாக சொல்கிறாரு. இந்த இதை வந்து பாமக ஏற்றுக்கிறாங்க. மற்றவங்கள கருத்து கருத்தை தாண்டி அந்த முடிவெடுக்க இடத்துல இருக்கக்கூடிய பாமக, பாஜக போன்றவங்க நம்ம கருத்தை ஏற்றுக்கிறாங்க. தமிழக அளவில் edappadi palanisamy செல்வாக்கும் ஓ பன்னீர்செல்வம் செல்வாக்கு நிரூபிக்கப்படாத வர எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு 15%ங்கிற நம்ம கருத்தை தான் வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
இப்போ மோடியை விட எடப்பாடி முக்கியமானவர்னு பாமக நிலைப்பாடு எடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அது வந்து அவங்களுக்கு எந்த இடத்துக்குள்ள லாபமோ அந்த இடத்துக்குள்ள முடிவெடுப்பாங்க. இவர் 10+1 கொடுக்குறோன்னு சொல்லிட்டாருன்னா ராஜ்யசபா வருது, 10 சீட்டு வருது, 10.5 வன்னியருக்கு கொடுத்தவர். நம்ம நியாயத்தை பேசுகிறோம். மற்ற வண்ணார், வலையர், நாவிதர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா போன்ற தெருவில் இறங்கி போராத சமூகங்களுக்கு சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகமும் எடப்பாடி பழனிசாமியும் அநீதி இழைத்தார்கள், தவறு இழைத்தார்கள், துரோகம் இழைத்தார்கள், வயிற்றில் அடித்தார்கள்ங்கிறத நம்ம வெம்பி வெதும்பி சமூக நீதிக்காக கோபம் பட்டு சாபம் போடாத குறையாட்டு அவங்கள நாங்கள் திட்டுறோம். வழக்கு போடுங்க, வழக்கு போடுங்க, நான் வாரேன். இந்த சமூகங்களோட எண்ணிக்கையும் இவங்க MBBS சீட்டில் வந்த இடத்தையும் நான் கோர்ட்டு முன்னாடி தூக்கி போடுறேன். சி.வி. சண்முகம் சட்டத்துறை அமைச்சரே வழக்கு போடுங்க, ஜாதியை பற்றி Raveendran Duraisamy பேசுறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, கோர்ட்டில் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுங்க, நான் வாரேன். நான் தர்ம நியாயப்படி தான் பேசுகிறேன். சி.வி. சண்முகத்து மேலே எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் எதுவும் கிடையாது, உண்மையை தான் பேசுகிறேன். அவர் பெரிய தலைவர். அவர் எடப்பாடிக்கு கொங்கு வேளாளர்ல செல்வாக்குன்னா இவர் வன்னியர்களில் பெரிய செல்வாக்குள்ள தலைவர். அதெல்லாம் நான் மறுக்க வரல. ஸோ இந்த புள்ளிக்குள்ள வன்னியர் சமூகத்துக்கு வந்து edappadi palanisamy வந்து 10.5 கொடுத்ததில் அவங்களுக்கு வந்து ஆதரவு கடம் எடப்பாடி பழனிசாமிக்கு நீட்டாக தான் செய்கிறாங்க. ஸோ இவங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு 10.5ங்கிற புள்ளிக்குள்ள இன்னைக்கு வந்து edappadi palanisamy அதை முன்னெடுக்க மாட்டார். கொடுத்தவர் அவர் தான், ஆனால் இதை முன்னெடுக்க மாட்டார். முன்னெடுத்தால் இந்த எதிர்ப்புகள்லாம் இருக்குங்கிறத நாம தான் அந்த களத்துக்குள்ள அந்த எதிர்ப்பை தெருவில் இறங்கி போராடாத சமுதாயத்துக்காக RSSல இருந்து வந்த தாணுலிங்க நாடார் தொண்டன் சமூக நீதிக்காக நிற்கிறான். பெரியார் தொண்டர்கள்னு சொல்லுவங்கெல்லாம் போலி பெரியாரிஸ்டா கோலத்தனமாக இந்த சமூகங்களுக்காக பேச மாட்டாங்க. அவங்க பெரியார் பேச்சுகள் வந்து கோழைகள். அவங்க நம்ம இப்போ தந்தை பெரியார் மிகப்பெரிய மாவீரர், இவங்க பெரியார் பேரை சொல்லக்கூடிய போலிகள் கோழைகள் இதெல்லாம் பேசுறதுக்கு இவங்களுக்கு துணிச்சலும் கிடையாது, அறிவு ஆற்றலும் இவங்களுக்கு கிடையாதுங்கிற புள்ளியில் இருக்குது. அறிவாற்றல் உண்டு, துணிச்சல் கிடையாத நிலைமையில் இருக்கிறாங்க. ஸோ பாமக பொறுத்த அளவில் இது பன்னீர் எடப்பாடின்னு உடஞ்சதுனால பலம் குறைஞ்சிட்டு நாலா போயிட்டுங்கிறத அன்புமணி சொல்கிறாரு. அப்போ நாலா போயிட்டுன்னு சொல்லும்போது அவர் வந்து எதை பார்ப்பாங்கன்னா, பலகீனமான அதிமுக வட தமிழகத்தில் 3வது இடத்தை தக்க வைக்கணும்னா எங்களுக்கு 10+1 கொடுங்கன்னு கேட்பாங்க. இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன், மோடி பிரதமங்கிற புள்ளிக்குள்ளே தான் நாங்கள் இருப்போம்னு அவங்க சொல்லியிருக்கிறாப்புல, என்டிஏல இருக்கோன்னு அங்கே கலந்துக்கிட்டாப்புல.
ஸோ அதுதான் இன்னைக்கு அவங்களோட ஸ்டாண்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வட தமிழகத்தில் எங்களுக்கு செல்வாக்கான தொகுதியிலலாம் நாங்கள் நின்றுக்கிடுறோம், மோடி பிரதமங்கிற புள்ளிக்குள்ளே நாங்கள் வாரோம். 2014 எதிர்ப்போட்டு பிரிஞ்சனால தான் தருமபுரியில் நாங்கள் ஜெயித்தோம். 2019 எடப்பாடி கூட கூட்டணி வச்சோம், அவங்க 7+1 தந்தோம், நாங்கள் தோற்று போனோம். பட் எடப்பாடி அதில் நாணயமாக நேர்மையாக ஜெயலலிதா மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் சொன்ன மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தார். நம்ம என்றைக்கும் எல்லா இடமும் ஒன்றா ஒரே மாதிரி பேசக்கூடியவங்க. அதனால தான் நம்ம நிற்கிறோம். 10 கெட்டு நாம் சொல்கிறது கரெக்டாகுது, நம்ம சொல்கிறது பெரும்பாலும் சரியாக வந்து நம்ம அதில் கோல் போட்டுக்கிட்டு இருக்கோங்கிறதான் 100க்கு 100 உண்மை. அப்போது அவங்க அந்த 2014 பேட்டரில் சீட்டு ஜெயிக்கலாங்கிற அடிப்படையில் நம்ம 10.5 முன்னிலைப்படுத்தி அவங்க ஒரு களம் காணதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ பாமகவுக்குள்ள ஆப்ஷன்ஸு மோடி பிரதமர்னு வடக்க உள்ள சீட்டெல்லாம் நிற்கிறது, எடப்பாடி கூட காம்ப்ரமைஸ் பண்ணி 10+1 வாங்குறது. ஏன்னா பலகீனப்பட்ட எடப்பாடி கிட்ட. இதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா 26 anbumani ramadoss சீஃப் மினிஸ்டர்னு அணி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி அணி அமைக்கணும்னு சொல்லும்போது முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா edappadi palanisamy கூட அவங்க போனாங்கன்னா அது அடிபடும். அடுத்து 10.5க்கான போராட்டத்தை எடுத்து வன்னியர்களுக்கு உறுதியானவர் டாக்டர் ராமதாஸ். ஸோ 10.5 நிறைவேற்றப்படலை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், 10.5 அவரோட நீண்டகால கோரிக்கை, அது நிறைவேற்றப்படலை.
ராகுல் காந்தியுமே வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
ராகுல் காந்தி ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்துட்டாப்புல, எல்லாரும் வந்துட்டா. நாம் தமிழர் சீமான் தான் அதுக்கு மக்களை திரட்டி, எண்ணிக்கை அதிகம் உள்ள மக்களை திரட்டி ஒரு வருஷமாக அதுக்குள்ள இதுகளை நாம் தமிழர் சீமான் தான் கடுமையாக பண்ணாங்க. அதிலே வந்து 100% அண்டர் ரெப்ரசன்ட் கம்யூனிட்டிஸை வந்து அதில் ஆர்கனைஸ் பண்ணக்கு தான் அவர் செய்தார். இப்போ அதுக்கு ஒரு ஆதரவு வளையம் மக்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது எல்லா மக்களுமே அதை கேட்குறாரு. ஆன் பாலிசி டிஎம்கேக்கும் அதை சம்மதிச்சிட்டாங்க. பட் எக்ஸிக்யூட் பண்ணலை, எக்ஸிக்யூட் பண்ணணும் திமுகங்கிறது தான் நோக்கம். ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, 10.5 எங்களுக்கு கொடுங்க, அது கூட இருந்தால் கூடவும் அவங்களுக்கு கேட்கலாம். ஸோ அந்த புள்ளியில் தனிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மோடி பிரதமர்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பலகீனப்பட்ட edappadi palanisamy கிட்ட 7+1 வாங்கின இடத்துல பன்னீர்செல்வம் விலகியதுனால ஒரு சில சமூகங்களில் வன்னியர் சமூகத்திலே சேலம் தருமபுரி பகுதியில் பன்னீர்செல்வத்துக்கு செல்வாக்கு இருக்குது. அப்போ இந்த பகுதியில் செங்குந்தர் பறையர்கள்ட்ட பன்னீர்செல்வத்துக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, பெருசாக இல்லை, கொஞ்சம் இருக்குது, பெருசாக இல்லை, அது நான் மறுக்க வரல. அப்போ பலகீனப்பட்டுட்டீங்க, அதனால் 10+1 கொடுங்க, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் மூணாவது இடம் இங்கே வர முடியாதுன்னு 3 ஆப்ஷன் இருக்குது. அடுத்தால பாமக மோடி பிரதமங்கிற புள்ளிக்குள்ளே நின்னாங்கன்னா அது வந்து ஒரு 13 தொகுதியில் வன்னியர் டாமினேட்டட் தொகுதியில் கடுமையான ஒரு தாக்கத்தை இவங்களுக்கு ஏற்படுத்தும். அன்புமணி 7+1 தந்த இடத்துல 10+1 தந்தா யோசிக்கலாம் ஐயா, உங்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, உங்களை வச்சு நாங்கள் ஒன்றும் ஜெயிக்கல, 19 உங்களோட செல்வாக்கு வளையம் தருமபுரியில் நாங்களே தெரிஞ்சு போயிடுச்சு, அரூர்லேயே வெள்ளாள கவுண்டர் எனக்கு ஓட்டு போடலை, இவ்வளோ தான் உங்கள் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் தெரியாதா உங்களை? பட் எங்கள் இமேஜ் பாதிக்காத அளவுக்கு 10+1னா வாரன்னு தான் அன்புமணியே சொல்லுவார். ஸோ மெகா கூட்டணி கனவெல்லாம் நடக்காது. நீங்கள் தமிழக அளவில் வாக்கை வந்து நிரூபிச்சுவிட மாட்டீங்க. 15% தான் மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் 7.5% இது அரசு பள்ளி குழந்தைகளுக்கு கொடுத்த ஐயா edappadi palanisamy, காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டம் என்று பாராட்டிய ஐயா edappadi palanisamy ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வண்ணார், வலையர், நாவிதர், போயர், ஒட்டர் போன்ற மருத்துவர் மங்களா, பரதவர், முக்குவர் போன்ற சமூகங்களுக்கு துரோகம் பண்ண edappadi palanisamy 15% ஓட்டை தாண்ட மாட்டார். நான் ப்ளஸ்ஸையும் சொல்கிறேன் மைனஸையும் சொல்கிறேங்கிறது நம்ம கணக்கு. இதுதான் அரசியல் தலைவர்கள் சொல்கிறாங்க. ஸோ உங்களால் மெகா கூட்டணி அமைக்க முடியாது. நீங்கள் ஆர்ஜேடியையும் பகுஜன் சமாஜ் பார்ட்டியையும் ஐஎன்எல்டியையும் அகாலிடலையும் வச்சா மெகா கூட்டணி அமைப்பீங்க. பலன் நிரூபித்தவங்க உங்களுக்கு உங்களோட பலத்தை 15% மேலே மதிக்க மாட்டாங்க. ஸோ தனிச்சு போட்டி தான் உங்கள் பலத்தை நீங்கள் காட்ட வேண்டிய நிலைமை வரும் உங்களுக்கு. அல்லது பாஜக கிட்ட மீண்டும் சமரசம் பண்ணணும்.